முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுவிட்டதால் தமிழக தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. பெரும்பாலும் அதிமுக திமுக எனும் இருமுனை போட்டிகளுக்கு பழக்கப்பட்ட தமிழக அரசியல் தற்போது அதிமுக திமுக அமமுக எனும் மும்முனை போட்டியை எதிர்கொள்ள இருப்பதால் இந்த தேர்தலில் மக்களின் மனநிலை யாருக்கு சாதகமாக இருக்கப் போகிறது என்பதை அறிய இந்தியாவே ஆவலுடன் தமிழகத்தை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த மூன்று முக்கிய கட்சிகளில் தென்காசி பாராளுமன்ற தொகுதியை கைப்பற்ற வாய்ப்பிருக்கும் கட்சி எது என்பதை இப்போது காணலாம். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளதால் அக்கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு ஏற்கனவே நடைபெற்ற தேர்தல்களில் மூன்று முறை டாக்டர் கிருஷ்ணசாமி போட்டியிட்டு இருக்கிறார். ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் தனித்து போட்டியிட்டு ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்தார். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டதால் ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்று ரெண்டு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூத்தி பன்னிரண்டு வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தை பெற்றார். திமுகவிற்கென இந்த தொகுதியில் இருக்கும் வாக்கு வங்கி கடந்த தேர்தலில் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு கை கொடுத்ததால் அவரால் சொல்லிக் கொள்ளும்படியான வாக்குகளை வாங்க முடிந்தது என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்த முறை அதிமுக கூட்டணியில் போட்டியிடுவதால் இந்த தொகுதியில் அதிமுகவுக்கு இருந்த வாக்கு வங்கியில் எண்பது சதவீதத்திற்கும் மேல் டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுகவிடம் சென்று விட்டதும் ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை தமிழகம் முழுவதும் இருப்பதைப் போல இந்த தொகுதியிலும் அது அதிகமாக பிரதிபலிப்பதாலும் போதுமான வாக்குகளை டாக்டர் கிருஷ்ணசாமி பெறுவார் என்பது கேள்விக்குரியே என்று அரசியல் வல்லுநர்கள் கணிக்கிறார்கள். அடுத்ததாக திமுக கூட்டணி சார்பில் தனுஷ்குமார் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இருக்கிறார். இதுவரையில் ஒருமுறை கூட திமுக நேரடியாக இந்த தொகுதியில் போட்டியிட்டது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த முறை திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த டாக்டர் கிருஷ்ணசாமி இந்த முறை அதிமுக கூட்டணிக்கு இடம் பெயர்ந்து விட்டதால் வேறு வழி இல்லாமல் திமுக நேரடியாக போட்டியிட வேண்டிய சூழல் முதல் முறையாக தென்காசி தொகுதியில் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே திமுகவுக்கு இந்த தொகுதியில் இருக்கும் வாக்கு வங்கியுடன் கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற அதிமுக இரு அணிகளாக பிளவுபட்டுள்ளதால் திமுகவிற்கு அது சாதகமாக இருக்கும் என்றும் ஆளுங்கட்சியின் அதிருப்தி ஓட்டுகள் தங்களுக்கே கிடைக்கும் என்றும் திமுக தரப்பு எதிர்பார்ப்பதால் திமுக வேட்பாளர் தனுஷ்குமார் ஆர்வமாக களமிறங்கியுள்ளார்.
நான்கு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து இல்லாமல் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய விருதுநகர் மாவட்டத்திலிருந்து திமுக வேட்பாளர் தேர்வு செய்யப்பட்டிருப்பதால் திருநெல்வேலி மாவட்ட திமுகவினரின் ஒத்துழைப்பு எந்த அளவில் இருக்கப் போகிறது என்பது தெரியாமல் இருப்பதாலும் திமுகவின் பெரும் பலமாக கருதப்படும் சிறுபான்மையினரின் வாக்குகள் இந்த முறை டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுகவுக்கு அதிகமாக இடம்பெயரும் சூழ்நிலை இருப்பதாலும் இப்போதைக்கு திமுக வேட்பாளர் தனுஷ்குமார் வெற்றி பெறுவாரா என்பதை உறுதியாக கூற முடியாத நிலை இருப்பதாக கருதப்படுகிறது. தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் முதல் தேர்தலை சந்திக்கவிருக்கும் சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுகவின் வேட்பாளராக ராஜபாளையம் யூனியன் முன்னாள் சேர்மன் பொன்னுத்தாய் அறிவிக்கப்பட்டுள்ளார். அதிமுக கட்சியின் பெரும்பான்மையான வாக்குகளை அமமுக தன்னகத்தே வைத்திருப்பது இங்கு நடைபெற்ற கூட்டுறவு சங்க தேர்தலில் ஆளும் கட்சியை தோற்கடித்து அமமுக பெற்ற அமோக வெற்றிகள் மூலம் தெரிய வருகிறது. மேலும் இந்த தேர்தலில் அமமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ள எஸ்டிபிஐ உட்பட பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளின் மூலம் சிறுபான்மையினரின் வாக்குகள் திமுகவை விட அமமுகவுக்கே அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. திமுக அதிமுகவின் தேர்தல் அறிக்கைகளை விடவும் தென்காசி தொகுதியில் அதிகமாக இருக்கும் விவசாயிகள் மற்றும் நெசவாளர்களை கவரும் வகையில் அமமுகவின் தேர்தல் அறிக்கை இருப்பதாக பரவலாக பேசப்பட்டு வருவதால் அக்கட்சி வேட்பாளர் பொன்னுத்தாய்க்கு அது சாதகமான அம்சமாக கருதப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலை விட இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு புதிய வாக்காளர்களின் எண்ணிக்கை சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவிக்கிறது. புதியதாக சேர்க்கப்பட்டுள்ள வாக்காளர்களில் இளைஞர்கள் மு க ஸ்டாலினை விடவும் டிடிவி தினகரனை மாற்றத்திற்கான ஆளுமையாக அடையாளம் காட்டுவதால் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள வாக்குகளில் பெரும்பான்மை பகுதி அமமுக வேட்பாளர் பொன்னுத்தாய்க்கு கிடைத்து தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் அவர் வெற்றி பெற வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.